SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு காரிச்சட்டை சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல வளமான மாடு, நல்ல உயரமான மாடுங்க. நல்ல நீல நெட்டில் நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடு. அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டிற்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு குவாலிட்டினா இப்படி இருக்கணுங்க. நல்ல தரமான உடலமைப்போடு நல்ல நீட்டு போக்கில் அருமையான குவாலிட்டி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டிற்கான பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இளம்பொருளான மாடு, நல்ல அழகான முகலட்சணம் கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு கண்ணு இறங்க ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மடி அப்படியே டபுள் ஆகும் அப்படின்றாங்க. பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. இல்லை கார் சட்டியில் அருமையான கலர் பேட்சில் நல்ல குவாலிட்டி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. அதிகபட்ச கறவை திறனில் அருமையான நல்ல கருப்பு சட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 79,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 4 காம்பு நல்ல ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்கு. நல்ல பொறுமையான குணமான மாடு. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இதுவும் இரண்டாம் ஈத்து மாடு தான். இது ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத நல்ல தரத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட மாடு. நல்ல கரு கருன்னு கருப்பு சட்டையில் அருமையான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் ஒரு இளம்பொருள் தாங்க.
6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது மாடு. நக நகன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல தோல் குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இறங்க ஒரு 5 முதல் 7 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இன்னமும் அந்த அரை வரைக்கும் மடி தூக்கலாக எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு எந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாம். இதை தான் நீங்கள் நேரில் போய் பார்த்தாலும் கிடைக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. மாடு அப்படி நேரில் போய் எடுக்கிறேன்னா 4 காம்பில் நல்லா பால் வருதா, 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்கா, மாடில் காம்பில் கை வைக்கும்போது உதைக்குதா முட்டுதா, இது எல்லாமும் நம்ம செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். சுழி தவறு ஏதேனும் இருக்கா, இதெல்லாமும் பார்த்துக்கலாங்க. இதுதான் நாமளும் வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். எல்லா 2 மாடுகளுமே நல்ல குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடுகள் தான். இங்கே பாருங்கள், 4 காம்புக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது. இந்த மாடும் 6 பல்லு ரெண்டாம் ஈத்து. ஆக்சுவலாக 2 மாடுகளுமே 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மொதல் மாடு 18 லிட்டர் கறவை சொன்னாங்க. ரெண்டாவது மாடு 16 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. அப்படி இந்த இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 73,000 சொல்கிறாங்க. மொதல் மாடு 79,000, ரெண்டாவது மாடு 73,000. ரெண்டு மாட்டோட விற்பனை விலையும் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த 2 மாடுகளும் நீங்கள் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. ஜோடி மாடுகளாக எங்கே வேணாலும் கொடுக்கலாம். அப்படி ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 5000 வரையிலும் வண்டி வாடகைக்கு மிச்சமாகும். பக்கத்து காட்டுக்காரர் யாருன்னா கேட்டாங்கன்னா நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். டெய்லி அப்டேட்டடான நல்ல குவாலிட்டியான மாடுகள் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். முக்கியமான விஷயம், மாட்டோட கறவை திறனோ, மாட்டோட விற்பனை விலையோ, மாட்டோட பல் எல்லாத்தையுமே மாட்டின் உரிமையாளர் நிர்ணயிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மக்களுக்கு நம்ம கன்வே பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாச்சும் நம்ம பேசுறதுல டவுட் இருக்குன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ 2 மாடுகள் ஜோடியாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு 1000 500 கூட குறைச்சி கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.